உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. டிசம்பர் 31க்குள்ள என்னெல்லாம் நடக்க போகுது, எதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், ஆல்மோஸ்ட் நியர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எதை நோக்கி தொடர்ந்து செயல்பட்டா அதை ஜெயிக்கலாம், எதுலெல்லாம் கவனம் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்கு போன்ற விஷயங்கள். முக்கியமா யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க போன்ற நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 31க்குள்ள என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். நண்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு முக்கியமான விஷயமே நீங்க பாயிண்ட் நம்பர் 1 என்னன்னா, இந்த 40 நாள் நீங்க பெண்களிடத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படிங்கிறது. நான் அதை காரணம் என்ன, ஏழாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறார். ஏழாம் இடத்து ராகு உங்களுக்கு தேவையில்லாத தொடர்புகளை தருவார். அதான் முக்கியமான ப்ராப்ளமே. அதான் ஏழாம் இடத்து ராகு. ஏழாம் இடத்து ராகுங்கிறவர் சும்மா கிடையாதுங்க. நல்ல விஷயமும் பண்ணுவார், கெட்ட விஷயமும் பண்ணுவார். ஒரே துக்கா தூக்கிட்டு போய் ஃபாரின்ல வச்சிருவார். ஆனா அதே ஏழாம் இடத்து ராகு என்ன பண்ணிடுவார், அப்படியே கீழே போட்டு உடைச்சு என்ன பண்ணிடுவார், குடும்பத்தை ரெண்டா பிரிச்சிருவார். ராகுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அதுதான் வந்து என்ன, ராகுக்கு இன்னொரு பேர் என்ன, அதுதான் வந்து டைவர்ஸ் காடுன்னு பேர். அவர் பேரு டைவர்ஸ் காட். வாழ்க்கையில இந்த ராகு வந்தா என்ன ஆகும் அப்படின்னா, டிசம்பர் 30க்குள்ள இந்த ராகுவை மட்டும் இத்தனை நாள் குரு பார்வை பட்டுட்டு இருந்தது, அதனால ராகு ஒன்றும் பெருசா பண்ணலை. இப்ப குரு என்ன பண்ணிட்டாருன்னா மிதுனத்துக்கு போனதால ராகுவுடைய தொந்தரவு அதிகமா இருக்கும். அதுதான் நீங்க மெயினா ஃபோக்கஸ் பண்ணணும். பாயிண்ட் நம்பர் 1 அதுதான். அடுத்ததாக நண்பர்களே, இந்த ராகுவை தொடர்ந்து சிம்மராசிக்காரர்களுக்கு நடக்கின்ற முக்கியமான விஷயம், 4 கிரகங்கள் நான்காம் இடமாகப்பட்ட பாதகாதிபதி வீட்டில் இருக்கு டிசம்பர் 21 வரைக்கும். இது ரொம்ப மோசமான ஒரு அம்சம். என்னன்னா, ராசிநாதன் சூரியன், 3 10 கூடிய சுக்கிரன், 2 11 கூடிய புத பகவான், அதே மாதிரி செவ்வாய், எல்லாரும் நான்காம் இடத்துல இருக்காங்க. நான்காம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது அந்த 4ங்கிறது கெட்டு போகும். 4 எப்படி கெட்டு போகும்? நான்காம் இடம் என்பது என்ன? அது உங்களுடைய பாதகாதிபதி செவ்வாயினுடைய வீடு. எப்படி பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவர் செவ்வாய், அவருடைய வீட்டில் இருக்கு இப்ப அத்தனை பேரும். அப்ப இவங்க என்ன பண்ணா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். முக்கியமா ஹெல்த்ல இந்த டிசம்பர் 31க்குள்ள ஓப்பன் ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி பண்றவங்கள கொஞ்சம் தள்ளி போடுங்க. பாதகாதிபதி விட்டு விட்டு செவ்வாய் நகர்ந்து போட்டோம், யாரு எல்லாருமே நகர்ந்து போட்டோம், சூரியன் நகர்ந்து போட்டோம். டிசம்பர் 21க்கு அப்புறம் 5ஆம் இடத்துக்கு போயிடுவாங்க எல்லாரும். அப்ப மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல சிகிச்சை எடுத்துக் கொள்பவர்கள் ஜாக்கிரதையா இருங்க. இந்த நேரத்துல நீங்க ரிஸ்க் எடுக்காதீங்க, சரியா? அப்போ இந்த ராசியாதிபதி இது என்ன பண்ணும் அப்படின்னா, முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, இப்ப 3 10 கூடிய சுக்கிர பகவானும் இந்த மாதிரி லாக் ஆகும்போது வேலையில இன்ட்ரெஸ்ட் வராது, வேலையில பிரச்சனைகள் வரும். 4 4 கூடிய செவ்வாய் பகவான் வீட்டுல போய் இது மாட்டும் போது தேவையில்லாத வேலையில ஏதாவது ஒரு இம்சை வந்துட்டே இருக்கும். அப்போ சிம்மராசிக்காரர்கள் என்ன பண்ணா சரியாகும், என்ன பண்ணா சரியாகும்? முக்கியமான விஷயமே என்னன்னா, 8ஆம் இடத்து சனி பகவான் இருக்கார். இவர் வேற இவ்வளவு நாள் வக்கரமா இருந்து நல்லது பண்ணிட்டு இருந்தார். இவர் இப்ப வக்கர நிவர்த்தி பண்ணி அவர் 8ஆம் இடத்து சனிதான் அப்படிங்கிறது அவருக்கு ஞாபகம் வந்துருச்சு. அஷ்டம சனி.
அதுதான் பிரச்சனையே. அவர் அஷ்டம சனியா இருந்தா நல்லது பண்ண மாட்டார். அஷ்டம சனி வக்கரமா இருந்தாதான் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அவர் அஷ்டம சனியா மாறிட்டார். அப்ப என்ன ஆகும்? அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தரும். சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஏற்கனவே 2 கூடிய புதன் போய் பாதகாதிபதி வீட்டில் மாட்டிக்கிட்டான். அப்ப என்ன ஆகும்? பணம் பல வழிகளில் செலவாகும். பாயிண்ட் நம்பர் 1 தான், பணம் தேவையில்லாமல் செலவாகும். பாயிண்ட் நம்பர் 2 அதுதான். பண விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். தேவையில்லாம பணத்தை நீங்க விரயம் பண்ணக்கூடாது. அதான் முக்கியமான விஷயமே. If you lose your money, if you distract, தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆல்சோ எ லாஸ். சிம்மராசிக்காரர்கள் பெரிய பெரிய பில்டிங் வாங்கி அதில் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம், பிஸ்னஸ் பண்ண போகிறோம், அதை பண்ண போகிறோம், இதை பண்ண நினச்சிங்கன்னா நமக்கு பண்ண தெரிலன்னு அர்த்தம். சிம்மராசிக்காரர்களுக்கு முக்கியமான தேவையே என்னன்னா அந்த ஸ்ட்ராட்டஜியை பிடிக்கணும், கஸ்டமர் பேஸை பிடிக்கணும். 4ஆம் இடத்துல சுக்கிரனும் சூரியனும் இருக்கும்போது எண்ணங்கள்லாம் டயர்டாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே 8ஆம் இடத்து சனி வேற, இவன் வேற ரொம்ப டார்ச்சர் பண்றான் அப்படிங்கிற மாதிரி டயர்டாகவே ஃபீல் பண்ணுவீங்க. எப்போ பார்த்தாலும் டயர்டாகவே இருப்பீங்க. உலகத்தின் பெரிய எதிரி நண்பர்களே நம்மளோட டயர்ட்னஸ் தான். நாம் எதையுமே செய்யாம சும்மா இருக்கிறது தான் உலகத்தின் பெரிய வியாதி. இந்த டயர்டு முதல்ல சரி பண்ணுங்க. டிசம்பர் 31க்குள்ள எழுந்து ஓடுங்க. 2 நாள் நல்லா ஊசியை போட்டு தூங்குங்க. ஆனா 3வது நாள்ல இருந்து பிரிஸ்கா ஒர்க் பண்ணுங்க. அவ்வளவுதான். உடலுக்கு தேவை ஓய்வுன்னா அதை எடுத்துருங்க. அதை இன்ஸ்டால்மெண்ட்ல டெய்லி டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம், அதெல்லாம் வேண்டாம். ஒரு 2 நாள் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு ஃபுல் ரெஸ்ட் எடுங்க, இன்னும் எதுவும் தப்பு இல்லை. ஆனா 3வது நாள்ல இருந்து ஓட ஆரம்பிங்க. 4ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எடுக்க வேண்டும். அடுத்ததாக இந்த நாள்ல இருக்க ஒரு பேட்ச் டீமே அப்படியே ஓடி போய் 5ஆம் வீட்டுக்கு போறாங்க. எப்போ? டிசம்பர் 21க்கு அப்புறம். அப்போ ஒளிமயமான எதிர்காலம் என்பது ஜனவரி 2026 தெரியுது. காரணம் என்னன்னா அப்படியே 5ஆம் வீட்டுக்கு இந்த செட்டே போகும்போது மிக சூப்பரான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைத்துவிடும். நண்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமே இந்த 5க்கு 4 கிரகங்களும் 5ஆம் வீட்டுக்கு போய் பல யோகங்களை தருவதுதான். ஆனால் சிம்மராசிக்காரர்களுக்கு மிக மோசமான விஷயமே இந்த 4 கிரகங்களும் 4ஆம் இடத்தில் இருந்து பல பிரச்சனைகளை தருவதுதான். இங்கதான் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஸோ குருவை போலவே சனி பகவான் 8லிருந்து 10 பார்க்கிறார். பொழப்ப அதான் சொல்றேன், பொழப்ப கெடுப்பார். காலைல எந்திரிச்சு ஃபோன் பண்றீங்க, யாரையாவது மீட் பண்ணும், டயர்டா இருக்கும், நாளைக்கு பார்த்துக்கலாம், இது நாளைக்கு செய்யலாம், இது இன்னைக்கு செய்யலாம். இந்த ஸ்கெடியூலிங் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்கெடியூலிங்ல ஒரு விவஸ்தையே இருக்காது. டெய்லி சொல்லுவீங்க நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா ஒரு நாள் கூட நீங்க அதை பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு அதை பார்க்குற எண்ணமே வராது. சிம்மராசிக்காரர்கள் சோம்பலை ஒழிக்க வேண்டும். இந்த டிசம்பர் 31க்குள்ள நடக்க வேண்டியதை ஏன் பார்க்கணும்? அதான் முக்கியமான விஷயமே. அதான் என்ன காரணம், அதில் பார்க்க வேண்டியதுக்கு என்ன இருக்கு நண்பர்களே? மிக முக்கியமான விஷயம் எல்லாம் இதுலதான் அடங்கி இருக்கு. காரணம் என்னவென்றால், குரு பகவான் இந்த டிசம்பர் 21 வரை மட்டுமே கடகத்தில் எழுந்தருளுகிறார். கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் மிதுனத்துக்கு பெயர்ந்து விடுகிறார் இந்த டிசம்பர் 21ஆம் தேதி. அவர் மீண்டும் மிதுனத்துக்கு வந்த பின்பு பலன்கள் எல்லாம் குறைந்துவிடும். காரணம், அது உச்சம் பெற்ற குரு இப்ப நார்மல் குரு ஆயிட்டார். பாயிண்ட் நம்பர் 1 அதுதான். பாயிண்ட் நம்பர் 2 என்னன்னா, நவம்பர் 28ஆம் தேதி வரை மட்டுமே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். நவம்பர் 28க்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். எப்படி? வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். வக்ர நிவர்த்தி அடைந்த இந்த சனி பகவான் பல நன்மைகளை தரப்போகிறார். மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திக்கு பிறகுதான் நடக்கிறது. ஏன்னா சனியும் பேக் டு ஹோம் வந்துட்டாரு, குரு அதிச்சாரம் பெற்றவர் பேக் டு ஹோம் வந்துட்டாரு. சோ அப்போ இந்த ரெண்டு விஷயமும், இதுல முக்கியமான விஷயமே 4 கிரகங்கள், செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாயோடு, சுக்கிரனோடு, சூரியனோடு, புதனோடு எல்லாரும் சேர்ந்து காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாகப்பட்ட விருச்சிகத்தில் சென்று அமர்ந்து விடுகிறார்கள். இந்த எல்லாரும் இந்த 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது பல பேருக்கு பல விஷயங்கள் ஏற்படும். ஏன்னா ஒரு இடத்துல ஒருத்தர் இருந்தாலே ஒரு மாதிரி, 4 பேர் இருந்தா என்ன ஆகும்? அப்படியே பாத்தீங்கன்னா டிசம்பர் 16, 17 தேதிக்கு அப்புறம் எல்லா கிரகங்களும் தனுசுக்கு வந்துருச்சுங்க. எல்லா கிரகங்களும் தனுசுக்கு வரும்போது என்ன ஆகும்? தனுசுங்கிறது இந்த காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். இங்க 4 பேர் வந்திருக்கும் போது பலவிதமான நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த 4 பேர் அள்ளித்தர போறாங்க. அப்ப டிசம்பர் 31க்குள்ள இந்த 4 கிரகங்கள் விருச்சிகத்துக்கு வருவதும் பிறகு தனுசுக்கு போவதும், குரு பகவான் கடகத்திற்கு வருவதும் மீண்டும் மிதுனத்துக்கு போவதும், சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதுமாக இத்தனை முக்கிய விஷயங்களை இது தாங்கி இருக்கிறது. இப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம், நான் எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லணும் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. மற்ற எதுலையும் டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. டிஸ்ட்ராக்ட் தான் உலகத்துல பெரிய ப்ராப்ளமே. நான் போயிட்டே இருந்தேன், திடீர்னு எதையோ ஒன்று காமிச்சு ஆசை காமிச்சு இந்த பக்கம் கூட்டு போயிட்டான். ஒரே ரூட்ல போகணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.